10 லட்சம் பேருக்கும் வந்து விதவிதமான ஒரு ஜாதக இன கிரக சேர்க்கை இருக்கும்.
கண்டிப்பா எல்லாத்துக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் டேமேஜ் ஆயிருக்கும்.
எல்லாருக்குமே அதே மாதிரிதான்.
ஆனால் வேற வேற கதையா இருக்கும். நான் வந்து கண்ணாடியில இல்லைன்னா சூனிகாரிய கலவி மாதிரி தண்ணிக்குள்ளெல்லாம் பார்த்து சொல்லல, நான் கிரகங்களை வச்சு சொல்றேன், இந்த பேர்களுடைய அனுபவங்களை வச்சு சொல்றேன். இது நடக்குமா அப்படின்னா நடக்கும், வேற மாதிரி கூட நடக்கலாம். இப்போ கடவுள் வழிபாட்டையும் இவங்க வாழ்க்கையும் முரணா பிணைக்கிறாங்க. அப்போ இறைவனை வந்து புரோக்கர் மாதிரி பார்க்குறாங்க. இறைவனுக்கு விளக்கேற்றினா தான் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்க நம்புறீங்க இல்லைங்களா? அதுவே முரண்பட்ட தகவல். இந்த செவ்வாயுடன் வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள், விளிம்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தா அவங்க வந்து ஏற்கனவே திருமணமானவங்க ஒருத்தவங்களோட திருமணம் பண்ணிக்குவாங்கன்ற விதி இருக்கு. என்ன நினைக்கிறாங்கன்னா ஜோசியத்தில் எல்லாத்தையும் அப்படியே அச்சு பேசாம பேசிட முடியும்னு நான் கூட சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு ஸ்கிரிப்டடா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி ஓட்டலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா இது வந்து காம்பினேஷன்ல பேசுறோம்.
அதாவது லக்னத்தை வந்து ஒரு மையப்புள்ளியா வச்சு அங்கிருந்து தான் துவக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஜோதிடத்துல சொல்றாங்க.
இல்லை, அது வந்து இப்போ ட்ரைனிங். இப்போ உதாரணத்துக்கு இது இப்போ நமக்கு இந்த மைக் செட்டப்லாம் இருக்குது, கேமராமேன் உட்காந்துருக்காரு, லைட்லாம் இருக்குது, இப்படி தான் எடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கா என்ன?
இல்ல.
ஆனால் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறப்ப இப்படி தான் எடுப்பார் அவர். இவருக்கே இன்னொரு 15-20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எந்த லைட்டை வேணாலும் போட்டு எங்கேயாச்சும் கொண்டு வந்து சேர்த்துருவார் இல்லைங்களா? அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 ஜோசி இது நல்லா புரிய புரிய எதுவுமே தேவையில்லைன்னு வந்துடும். இப்போ என்கிட்ட ஒருத்தர் வராங்க, பொண்ணு பேர் என்ன? காயத்ரி. அடரே உங்கள் வீட்டில் தான் இருக்கா புள்ள அப்படின்னு கேட்குறோம். இது எப்படி சார் சொல்கிறீங்க? ஆமாம் சாருங்கிறாங்க. அப்போ இது எப்படி எனக்கு பழக்கம், இதுதான் பழக்கம். எனக்கு எல்லாமே ஜோசியமாக மாறி போச்சு இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒருத்தவங்க வந்து புவனான்னு வராங்க. புவனானா வந்து குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ஆமாங்க சார், குடும்ப வாழ்க்கை சரியில்லை.
அதாவது இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு 10-12 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா, அப்போ ஒரு 10 லட்சம் போனா இருக்காங்கன்னா 10 லட்சம் பேருக்கும் வந்து விதவிதமான ஒரு ஜாதக இன கிரக சேர்க்கை இருக்கும்.
கண்டிப்பா எல்லாத்துக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் டேமேஜ் ஆயிருக்கும்.
எல்லாருக்குமே அதே மாதிரிதான் வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிறது தான்.
ஆனால் வேற வேற கதையா இருக்கும்.
இப்ப நீங்க பொதுவா வந்து காயத்ரி அப்படிங்கிறவங்க நிச்சயமா வந்து அவங்களுடைய புகுந்த வீட்டுல இருக்க முடியாது. ஒண்ணு பெற்றோர் வீட்டுல இருப்பாங்க, இல்லாட்டி கணவனை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு நிறைய பதிவுகள்ல சொல்லி சில பேர் அதை ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க அனுபவிச்ச விஷயத்த நீங்க சரியா சொல்லியிருக்கீங்க. சில பேர் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இல்ல நீங்க சொல்றது தவறு, நாங்க நல்லா தான் இருக்கோம், நாங்க எங்க கணவன் வீட்டுல தான் இருக்கோம், அம்மா அப்பா வீட்டுல இல்ல, தனியா இருக்கோம்னு. ஸோ இதற்கு இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து கோவப்படுறதுக்கோ நான் வந்து கான்ட்ரவர்சி ஆகிறதுக்கோ இல்லை, இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. நடக்கும், வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன் இல்லைங்களா?
ஓகே.
நான் என்ன சொன்னா, காயத்ரிங்கிறவங்க மேக்சிமம் அவங்க அம்மாவை சார்ந்து இருக்கிறாங்க. ஒன்று அவங்க அம்மாவை கூட்டு வந்து வச்சுக்கிறாங்க, இல்லாட்டினா வீட்டுக்காரர் ஃபாரின் போயிடுறாரு.
ஓகே.
ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க அம்மாவை சார்ந்து வாழ வேண்டிய சூழல்கள் ஏற்படுகிறது.
ம்.
அப்போ இதை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். சிலது மாறலாம், அது கதை மாறலாம்.
கதை வேற மாதிரி நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பலன் அப்படியே தான் இருக்கணும், நான் என்ன படமா எடுக்கிறேன். ஏன்னா உங்க ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையும் தனித்துவமானது, யூனிக்கானது. எல்லாருடைய வாழ்க்கையும் நான் சொல்ற மாதிரி ஒரே மாதிரி இருக்காது, ஆனால் வேற வேற மாதிரி நடக்கும்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம்னா, நீங்க ஜாதகம் பாக்குறது இல்ல, வெறும் பெயரை மட்டுமே கேட்டு சொல்றீங்க. இப்ப நீங்க சொல்லும் போது என்னோட மனசுல எனக்கு தெரிந்த ஒரு 2-3 காயத்ரியை பத்தி நான் எண்ண ஓட்டம் போடும்போது அவங்க வாழ்க்கையில அப்படிதான் இருக்காங்க, அவங்க பெற்றவர்கள் கூட தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆமா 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 ஆமா.
இதை வந்து நீங்க வந்து இத்தனை லட்சம் காயத்ரிக்கான ஜாதகங்கள் பார்க்கல, வெறும் பெயரை மட்டும் வச்சு உங்களால எப்படி அவங்களோட இயல்புகளை சொல்ல முடியும்?
இல்லைங்க, நான் வந்து பேரை வச்சுட்டு இந்த பேருக்கு என்ன கிரகம், இந்த பேர் கிரகம் வந்தால் என்ன நடக்கும்ன்றது எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம், இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்ன எத்தனை பேர், நிறைய பேர் என்னன்னா, நான் லட்சம் ஜாதகம் பார்த்துருக்கேன்னா கமெண்ட்ல வருவானுங்க, இவன் எப்படி லட்சம் ஜாதகம் பார்த்துருப்பானு.
பார்த்து.
என்கிட்ட இப்போ கற்றுக்கிறவங்களே 2000 பேர் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமா
ஒவ்வொருத்தவங்களும் 5-5 பேர் குடும்ப ஜாதகம் கொடுத்தா கூட என்கிட்ட 10,000 ஜாதகம் ஆகிப்போச்சு.
ஆமா,
டெய்லி நான் வந்து 10 வருஷமா இருக்கிற ஃபீல்டில் அப்படின்னா நான் எத்தனை ஜாதகம் பார்த்துருப்பேன், எத்தனையோ பேருடைய கேள்வி கேட்டிருப்பேன்.
நிச்சயமாக
அப்போ எல்லாத்துலையும் பேச பேச எனக்குள்ள வந்து நான் வந்து பொதுவாக நான் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், சரிங்களா? இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ நான் வாயில வந்ததை உருட்டிட்டு போறேன்னு. நான் வாயில வந்ததை சொல்றது இல்லை. நான் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு விளக்கேத்துங்க நல்லா இருன்னு சொல்லிட்டு போறதுல எனக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. நான் விளக்கேத்துங்கன்னு சொன்னா நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு போய் பதில் சொல்லணும் இல்லைங்களா? இந்த வீடியோவை நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ என்னோட ஸ்டூடெண்ட்டும் பார்ப்பாங்க. இந்த எந்த லாஜிக்கில் கேட்டீங்கன்னு சொல்லி என்னோட கிளாஸில் கேட்பாங்க. அப்போ நான் எல்லாத்தையும் யோசிச்சு நிதானமாக எல்லா தரவுகளையும் எடுத்து தான் பேச வேண்டியது இருக்குது. நான் வந்து ஏனோ தானோன்னு பேச முடியாது.
நிச்சயமா.
அப்போ நான் இதை பேசணும்னா அதுக்கு நான் பதில் சொல்லணும். போய் உங்கள்கிட்ட பதில் சொல்கிறேன்னு இல்லையா, என் ஸ்டூடெண்ட்டுக்கு பதில் சொன்னேன். ஏன்னா அவங்க என்ன நம்பி கற்றுக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு அவங்களும் பலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு நான் எல்லாத்தையும் டெக்னிக்கலாக சொல்லி ஆகணுன்றப்ப நான் ரொம்ப அது என்னன்னா பொறுப்போட தான் பேச வேண்டியது இருக்குது.
ஆமா,
அப்போ நான் ஒரு இதை ஊர்ஜிதப்படுத்தி ஒரு 10 இப்போ ஜாதகம், 15 ஜாதகம், 100 ஜாதகம், 1000 ஜாதகன்றதெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் வெளியவே பேசுகிறோம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு கிரகம் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒரு கிரகம் இந்த பொசிஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு இந்த பேர் தான் இருக்கும், இந்த பேர் இருந்தால் உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது லாஜிக். இதில் என்னன்னா, நான் அடிக்கடி சொல்றது, இதை நான் சொல்றது அப்படியே நான் வந்து கண்ணாடியில் இல்லைன்னா சூனிகாரிய கலவி மாதிரி தண்ணிக்குள்ளெல்லாம் பார்த்து சொல்லல. நான் கிரகங்களை வச்சு சொல்றேன், இந்த பேர்களுடைய அனுபவங்களை வச்சு சொல்றேன். இது நடக்குமா அப்படின்னா நடக்கும், வேற மாதிரி கூட நடக்கலாம். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ புரியாம போகலாம். ஒரு பையனுக்கு நான் என்ன சொல்றேன்னா, தம்பி உங்களுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால அவர் என்கிட்ட வராரு, நீங்க வந்து உங்களுக்கு கல்யாணம் 2வது திருமணம் தான் பண்ணிக்குவீங்க, சரிங்களா?
ம்.
2வது திருமணம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னால உங்களை ஒரு பொண்ணு லவ் பண்ணுவாங்க, அந்த பொண்ணு உங்களை விட்டு உங்களுடைய ஃப்ரெண்டே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அந்த பையனுக்கு வந்து
குழப்பமா இருக்கே சார், கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இல்ல குழப்பமா தான் இருக்குது.
இதுல நான் சாய்ஸ் என்ன பண்ணணும்னு தெரியல.
இல்ல இல்ல இதுல உண்மை சாய்ஸ் இல்லை, சாய்ஸ்லெஸ் தான் லைஃப்.
ம்.
அப்ப அந்த பையன் என்ன சொல்றான்னா சிரிக்கிறான்.
ம்.
என்னத்துக்கு சிரிக்கிறான் அப்படின்னா, சார் எனக்கு இன்னும் லவ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எனக்கு அந்த ஐடியாவும் கிடையாது அப்படிங்கிறப்ப நான் வந்து தம்பி எனக்கு ஜாதகத்துல இருக்கிறது சொல்றேன், ஒருவேளை இது வேறவங்க ஜாதகமா கூட இருக்கலாம், நீ கொடுத்த நேரம் தப்பா கூட இருக்கலாம்.
ம்.
நேரம்ன்றது நான் வந்து ஒரு 4 மணி நேரம் தப்பா இருந்தா கூட நம்மகிட்ட பலன் சரியா இருக்கும், தேதி கூட தப்பா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கலாம்.
ம்.
ஆனா நீ கொடுத்த ஜாதகத்துக்கு இதுதான் பலன்.
இதற்கு நீங்க எந்த காம்பினேஷன் பாத்தீங்க இந்த இடத்துல?
காம்பினேஷன் அதாவது வந்து புதனுடன் சேர்ந்த எந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆனாலும் அவங்களுடைய காதல் பறிபோகும், ஓகேங்களா?
ஆ. ஆ.
அதாவது அவங்க லவ்வர் அவங்கள விட்டுட்டு இன்னொருத்தங்கள.
அவங்கள விட்டு வேற ஒருத்தர் கூட போயிடலாம். ஓகேங்களா?
ஓகே.
லவ் பிரேக்கப் ஆகும்.
ஓகே.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா லவ் ஏற்கனவே இன்னொரு லவ் பிரேக்கப் ஆயிட்டு இது ஒன்றா ரெண்டாவது லவ்வாக இருக்கும், அவ்வளோதான்.
இதே லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா? அப்படி.
எப்படியாச்சும் ஒரு லவ் பிரேக்கப் ஆகும். ஓகேங்களா? இல்லைன்னா இவங்களோட இடம் பாதிக்கப்படுன்ற மாதிரி வரிசையாக பலன்கள் இருக்கு.
சரி.
அப்போ நான் சொன்னோடனே அந்த பையனுக்கு வந்து புரியல.
ம்.
அப்புறமா இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஃபோன் போட்டு, சார் நீங்கள் சொல்லி ஒரு 3.5 மாதம் கழிச்சு எனக்கு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு வேலைக்கு வந்துச்சு.
ம்.
அந்த பொண்ணை லவ் பண்ண ரொம்ப சீரியஸாக, அது நல்லா சீரியஸாக லவ் பண்ணிச்சு, கல்யாணம் வரைக்கும் போகலான்னு போனோம். கடைசியில் என் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு சார் அப்படிங்கிறான். அப்போ சரி அடுத்து இது ஒரு பலன் முடிஞ்சுல, அப்போ அது வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
இப்போ அது நடந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சொன்ன அடுத்த விஷயத்து மேலே பயம் வந்துருச்சு.
2வது திருமணம்னு சொல்லியிருக்கீங்க.
உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் தான் நடக்கும்னு சொன்னீங்க, இப்போ என்னால் அதை மறுக்கவும் முடியாது. ஏன்னா நீங்கள் ஃப்ராடுனாச்சும் சொல்லிட்டு நான் மனசை தேத்திட்டு போயிருக்கலாம்.
முடியல.
இப்போ அதையும் சொல்ல முடியல என்னால்.
ஆமா.
என்னதான் சார் செய்யறதுன்னு கேட்குறேன். அப்படி ஒன்றும் செய்ய முடியாது, என்ஜாய் பண்ணுன்னு சொல்ல வேண்டியதான்.
இப்போ நீங்க இந்த 2வது திருமணம் தான் நிலைக்கும்ன்றத இப்ப சில பதிவுகள்ல சொல்றாங்க. லேட் திருமணம் பண்ணிக்கோங்க. அப்ப இத தவிர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அது வந்துங்க, அதெல்லாம் அதாவதுங்க, ஒருத்தனுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்றது இருந்தா அந்த பையன் வந்து அந்த பொண்ணு வந்து லேட் திருமணம் பண்ணிக்கலாம்.
ம்.
இரண்டாவது திருமணத்துக்கு போகும் அப்படின்னா 60 வயசுல கல்யாணம் பண்ணாலும் பிரேக்கப் ஆயிட்டு 61 வயசுல இன்னொரு கல்யாணம் நடக்கும். நான் சொல்றது அவ்வளவுதான், தடையே கிடையாது.
இதுக்கு வயது வந்து ஒரு தடையே இல்லை.
வயது எதுக்குமே தடை கிடையாது.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்படித்தான் இருக்குது அப்படின்னா அந்த பலன் நடக்கும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சு நடக்குது, நிறைய பேருக்கு தெரியாம அஃபயர் மாதிரி கூட போகுது.
ம்.
நம்ம அதையும் நம்ம செகண்டா தானே எடுத்துக்க வேண்டியது இருக்கு. நிறைய பேர் லிவிங் டுகெதரா இருக்கிறாங்க. நீங்க வந்து சாதாரணமா அந்த உலகத்தை வேற கண்ணோட்டத்துல பாக்குறீங்க, என்னுடைய கண்ணோட்டம் வேற. காலையில 8 மணில இருந்து ஆரம்பிச்சு இரவு 8 மணி வரைக்கும் சொல்வதெல்லாம் உண்மை நீ ப்ரோக்ராம் மாதிரி என் வாழ்க்கை போகுது. ஒவ்வொருத்தவங்களுடைய கதையும் ஒவ்வொரு பிரச்சனை.
ம். ம்.
எனக்கு தான் 62 வயசு அந்த லேடிக்கு. அவங்களுடைய அப்பா வந்து 20 வயசு செத்து போயிட்டார்.
ம்.
32 வயசுல அவங்க அம்மா செத்து போச்சு. ஒரே பொண்ணு தான். அந்த பொண்ணு இப்போ அமெரிக்காவில் இருக்கு. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து லேடியா மாதிரி 62 வயசு ஆயிடுச்சு. அப்போ குறைஞ்ச ஒரு 32 வருஷம் தனிமையில தான் வாழ்றாங்க.
ஆமா.
அவங்களுக்கு யாருமே இல்லை, கல்யாணமும் ஆகல. அவங்களுக்கு அவங்களுடைய உணர்வுகள் என்னவா இருக்கும்?
சொல்ல வார்த்தை இல்லை.
அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா கூட யார்கிட்டையும் பேச முடியாது.
ஆமா.
அங்கே யாரும் அவங்களுக்கு ஃப்ரெண்டு கிடையாது, லவ்வர் கிடையாது. ஏமாற்றங்கள் நிறைய வாழ்க்கை ஃபுல்லாக நிறைய ஏமாற்றங்கள்.
ம்.
இவ்வளோ இதை கடந்து வரும்போது அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன இருந்தால் அது நடக்கணுன்றதை அவங்களுக்கு சொன்னா தானே புரியும்.
கண்டிப்பா.
எடுத்தோடனே உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, குலதெய்வம் சாபம் இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்றதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது வந்து நீங்க நிறைய பேர் இது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் கூட நிறைய பேர் ஊரெல்லாம் சுத்தி கடைசியா குதிரை பீச் குதிரை மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து நிற்பீங்க.
ஆமா.
ஏன்னா நான் அடிக்கடி கேட்கறது, நான் கடவுள் வழிபாடை பத்தி குறை சொல்லல. ஒரு பெண்ணு சின்ன வயசுல உங்க அம்மா உங்களை எங்க கூட்டு போனாங்க? ஒரு கூடை எடுத்துக்கிட்டு பூ தேங்காய் எல்லாம் வாங்கி வச்சுட்டு விளக்குக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டு திரி எடுத்துக்கிட்டு டப்பால பிளாஸ்டிக் டப்பால எண்ணெய் எடுத்துக்கிட்டு நீங்க கோயிலுக்கு தானே போனீங்க, அப்புறம் தானே கும்பிடுறீங்க, எல்லா கோயிலுக்கும் விளக்கு தானே இருக்கிறீங்க. அப்ப எல்லாருமே நேரம் என்ன இருக்கணுங்க? கோடீஸ்வரனா இருக்கணும், கோடீஸ்வரனா இருக்கணும்.
நல்லாதான் இருந்திருக்கணும்.
இவங்க அப்படித்தானே சொல்றாங்க.
ம்.
கோடீஸ்வரனா இருக்கு என்னன்னா இந்த கோயிலுக்கு போய் விளக்கேத்து, இத்தனை நாள் விளக்கு, நான் பிறந்ததுல இருந்து விளக்கு தாண்டா ஏத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப கடவுள் வழிபாட்டையும் இவங்க வாழ்க்கையும் முரணா பிணைக்கிறாங்க. அப்ப இறைவனை வந்து புரோக்கர் மாதிரி பாக்குறாங்க. இறைவனுக்கு விளக்கேத்தினா தான் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்க நம்புறீங்க இல்லைங்களா?
அதுவே முரண்பட்ட தகவல். இறைவனுடைய விஷயங்கள் நன்றியை செலுத்துவது அது தனி. அப்ப இந்த ஜாதகத்தில் இது நடக்கும்னா நடக்கும்.
இது வந்து ஆண் ஜாதகத்துல 2. இதே மாதிரி பெண் ஜாதகத்துல 2, 3 வரைக்கும் போறாங்க.
பெண் ஜாதகத்துலயும் இருக்கே இருக்கே, நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, வேற ஒண்ணும் இல்லைங்க.
இதை நீங்க எந்த அமைப்பு வச்சு இப்போ உங்களோட அனுபவத்துல நீங்க நிறைய வந்து பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பெண் ஜாதகத்திலேயே வந்து கல்யாணமாகி டைவர்ஸ் ஆயிருக்கும், அடுத்த கல்யாணத்தை பத்தி பார்க்க வந்திருப்பாங்க. அதுவும் சரியா அமையாம 3வது வரைக்கும் போன ஜாதகங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன காம்பினேஷன்ஸ் பார்த்து?
மூன்றாவது வரைக்கும் போனது என்னன்னாங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிரேக்கப் ஆகுறப்ப என்கிட்ட வருவாங்க.
ம்.
நான் வந்து அடுத்த மேரேஜ் பண்றப்ப நான் வந்து இது வேணான்னு தான் சொல்லியிருப்பேன்.
ம்.
சரிங்களா? அவங்க பரிகாரம் கேட்பாங்க. அவங்க பரிகாரம் கேட்டு நான் என்ன சொல்லுவேன், உனக்கு இதுதான் நடக்கும் வேண்டான்னு சொல்லுவேன். இல்லைன்னா இது கட்டினா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லுவேன். அவங்க பரிகாரம் கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லிடுவேன். அவங்க என்ன செய்வாங்கன்னா வேற யார்ட்டாச்சும் போவாங்க, ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு பரிகாரத்தை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ரெண்டாவது பிரேக்கப் பண்ணோடனே யார்கிட்ட போவாங்க அப்படின்னா நேராக நம்மள்ட்ட தான் வருவாங்க.
திருப்பி உங்ககிட்ட தான். ஏன்னா நீங்க சொல்றது நடக்கிறதுனால.
மூணாவது தடவையும் அதே நடக்கும்.
ம்.
இது மாதிரி நிறைய கேஸுகள் கண் கூட இப்போ வரைக்கும் லைவ் டச்சில் தான் இருக்கிறாங்க.
ம்.
நிறைய கேஸுகள் திருப்பி திருப்பி நம்மள்ட்ட வந்துகிட்டே இருக்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேரும்.
ஓகே.
இது வந்து என்னன்னா ஒரு ஜாதகத்துல திருமணமானவங்களை கல்யாணம் பண்றது ஒரு ஒரு ஒரு
அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க? அதாவது இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க ஏற்கனவே நீங்க ஒரு மணமான ஒருத்தர் கூட நீங்க வந்து ஒரு கனெக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்ற ஒரு விஷயம் வரைக்கும் ரிவீல் பண்ண மாதிரி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
சுவாரஸ்யம் இல்லை. ஓகே,
இதை நீங்க எப்படி ஒரு ஜாதகத்துல வச்சு கண்டுபிடிக்கிறீங்க?
வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் என்பது கணவன்.
ம்.
அந்த செவ்வாயுடன் வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள், விளிம்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தா அவங்க வந்து ஏற்கனவே திருமணமானவங்க ஒருத்தவங்களோட திருமணம் பண்ணிக்குவாங்கன்ற விதி இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அப்ப இதை எடுத்துட்டு எல்லாரும் செக் பண்ணாதீங்க. ஏன்னா அரைகுறை வைத்தியம் மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு டாக்டர் வந்து இந்த இடத்துல ஒரு பிளேடை வச்சு அறுக்கலாம்னு சொல்றப்ப நீங்க வீட்டில் இருக்க பிளேடை எடுத்து வச்சு அறுத்தோம்னா அது சரி இருக்காது, அது இன்ஃபெக்ஷன் ஆயிடலாம், சரியாயிரும்.
ம். சர்ஜிக்கல் பிளேட் தான் யூஸ் பண்ணணும்.
அதுக்குன்ற முறை இருக்கு. நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு. செவ்வாய் என்பது கணவன். அந்த செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும் பொழுது இவங்க வேற ஒரு திருமணமானவங்களோட உறவு கொள்வாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட் ஆவாங்க. நான் சொல்றது வேற மாதிரி லிவிங் டுகெதர் ஆகலாம், இல்லைன்னா கல்யாணமே பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு.
ம்.
அப்ப இவங்க வேற ஒரு திருமணமானவரோட தான் சேருவாங்கன்னு இருக்கு. சரி, இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகுமான்னு கண்டுபிடிக்கிறது ஆண் பெண் ரெண்டு பேத்துக்குமே குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. அப்படி இருந்தா இவங்க ரெண்டாவது உறவை தேடி போவாங்க.
ம்.
அப்ப சார் அப்படின்னா 81ல பிறந்தவங்க நிறைய பேத்துக்கு இது இருக்குமே சார் அப்படின்னு சொல்லிட்டு 81 இது மாதிரி 2001 இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கும்.
ம்.
அப்படின்னு நடக்க வேணா, ஆமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப இந்த கேபி astrology ன்னு ஒன்று இருக்குது. ஒரே மாதிரி கிரகங்கள் இருந்தா ஒரே மாதிரி பலன் இருக்குமா, நாங்கள் ஒரு நிமிடத்தில் மாற்றி பலன் சொல்கிறோம்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? 2001, 81, 61 இதுலலாம் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே சூரியன் சனி ஒன்றா இருக்கும்.
ம்.
அந்த சூரியன் சனிக்கு 5லேருந்து 7 9 வரைக்கும் சூரியன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வக்ரமா இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் 2 கனெக்ஷன், 2 உறவு, 2 திருமணம் நடந்தே தீரும். வேற ஒண்ணுமே இல்லை.
ஸோ லைஃப் டைம் இது அந்த ப்ராசஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது நடந்துட்டே அது வந்துட்டே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு இளமையில தான் இந்த விஷயம் நடக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 82 வயசுல ஒரு அஃபேர் இருக்கு எனக்குங்கிறாரு.
அது வந்து அவருக்கு வந்து அந்த வயசுக்கு என்ன தேவையோ அதை இன்னொருத்தவங்க மூலமா பூர்த்தி செஞ்சுக்கிறார்.
ம்.
சரிங்களா? நம்ம வந்து வேற மாதிரியே அவரை யோசிக்க தேவையில்லை. அவருக்கு வாழ்க்கையில யாருமே இல்லை சார், எனக்கு ஒருத்தவங்க துணை வேணும், நான் இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறார். அவங்களுமே வந்து ஒரு துணை இல்லாம வாழ்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒன்றும் செய்ய போறதில்லை. அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் இந்த லைஃப்பை மீதி இருக்கக்கூடிய லைஃபை யாருக்கும் தொல்லை இல்லாம அவங்களுக்கு அவங்க உதவி செஞ்சுட்டு வாழ்றதுக்கு ஒரு இது. அப்ப அதுவும் உறவு தானே.
கண்டிப்பா.
அப்ப எந்த கண்டிஷன்றது நீங்களும் நானும் முடிவு பண்றதில்ல. அவங்களுக்கு அந்த கண்டிஷன் தேவைப்படுது, அந்த கண்டிஷன்ல முடிவு எடுக்கிறாங்க. அந்த கண்டிஷனை ஜாதகங்கள் சொல்லுது. இது தப்பாகவும் நடக்குது. நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி புரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்னுமே போட்டு இப்போ என் செல் எடுத்து காட்டினா ஒரு 10 கேஸ் அப்படி நிற்கும். ஓகேங்களா? ஏன்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியே இருக்காது. ஏன்னா தப்பான ஒரு ரூட்டுக்குள்ள போயிடுறாங்க, அதை அவாய்ட் பண்ணவும் முடியறதில்ல. அப்போ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்குற ஐடியா அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ இது மாதிரி ஜாதகத்துல இருந்தா நடக்கும்.
இது ஒரு வாட்டி நடந்துடுச்சு. அப்ப வந்து ஓகே எனக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
ம் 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 ம்
இனிமே நான் இந்த தவறு செய்ய மாட்டேன். எனக்கு இந்த மாரி சம்பவம் நடக்காது அப்படிங்கிற மாரி இருக்கா? இல்ல திரும்ப திரும்ப அவங்க வாழ்க்கையில நடந்துட்டு தான்
திரும்ப திரும்ப நடக்கும். அவங்க அதுல பிரேக்கப் பண்ணக்கூடிய இடத்துக்கு கோச்சாரங்கள் வரும்போது பிரேக்கப் பண்ற இடத்துக்கு திருப்பி போவாங்க. ஏன்னா இவங்களுடைய ஜாதகத்துல நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி நடந்துச்சுன்னா சரியாயிரும் நினைக்கிறாங்க. அப்படி நடக்கிறதுல கோச்சாரங்கள் திருப்பி வரும்போது அடிக்கும், அந்த இடத்துக்கு வரும்போது அடிக்கும் அடிக்கும்.
அதே கிரகங்கள் அந்த இடத்துக்கு திருப்ப வரும்போது
அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் பிரேக்கப் பண்ணாம இருந்தா திருப்பி இருக்கும். இருந்தாலும் இந்த இரட்டை திருமணம், 3 திருமணம் எல்லாமே ஜெனட்டிக் தான்.
ஓகே.
ஜெனட்டிக்ல இருந்துச்சு அப்படின்னாலே இப்போ அதுக்குன்னு நான் வந்து ஒருத்தருக்கு 2 திருமணம், அவருக்கு 12 குழந்தைங்க பிறந்திருக்கு, 12 குழந்தைகள் 2 திருமணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அந்த 12 குழந்தைகளை நான் சொன்ன கிரக அமைப்பு ஒருத்தனுக்கு இருக்கும், அவர் பிளே பாயா இருப்பார், அவ்வளவுதானே தவிர. அப்போ என்னன்னா கிரக நிலைகள் முக்கியம், ஜெனட்டிக் முக்கியம். இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா ஜோசியத்தில் எல்லாத்தையும் அப்படியே அச்சு பேசாம பேசிட முடியும்னு இப்போ நான் கூட சொல்லலாம், ஏதாச்சும் ஒரு ஸ்கிரிப்டடா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி ஓட்டலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா இது வந்து காம்பினேஷன்ல பேசுறோம். இந்த இந்த கிரகங்கள் இங்க இருந்தா இது மாதிரி பார்க்குறோம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இதுல வந்து இந்த காம்பினேஷனுக்கு வெரைட்டியா ஒரு 5 பலன்கள் எங்கள்கிட்ட இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியனும் புதனும் சேர்ந்துருக்குது, அவங்களுக்கு தாம்பத்தியம் இல்லைன்னு சொல்றோம். அப்ப எல்லாருக்கும் அப்படியா அப்படின்னா வேறவருக்கு வேற மாதிரி இருக்கு. அப்ப இந்த சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருக்கும் பொழுது அதோட சந்திரன் சேர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு தத்து பிள்ளைகள் இருக்குன்னு சொல்றோம். சரிங்களா? அப்ப தத்து பிள்ளைகள் ஒருத்தட்ட கேட்கிறேன், நேத்து ஒரு ஜாதகம், சூரியன் புதன் சந்திரன் தனுசுல இருக்குது சார், உங்களுக்கு எடுத்தோடனே நான் கேட்ட கேள்வி, சார் உங்களுக்கு நீங்க வேற வீட்டு பிள்ளைகளை வளர்த்தீங்களா, அல்லது நீங்க வேற வீட்டுல போய் வளர்ந்தீங்களா, அல்லது உங்க வீட்டுல வேற பிள்ளைங்க வளர்ந்துச்சா, இல்லைன்னா ஏதாச்சும் குழந்தைங்க இருக்கக்கூடிய பெம்பளையோட ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்கான்னு கேட்கிறேன்.
ம்.
ஏன்னா அவளை பொறுத்தளவுக்கு இந்த சூரியன் புதன் சந்திரன் சேரும்போது இவருக்கு குழந்தை இருக்காது, இவர் வேற குழந்தைய வளர்ப்பாருன்னு இருக்கு. அப்ப எல்லா சூரியன் புதன் சந்திரன்காரங்களும் எனக்கு குழந்தை இருக்குன்னு போடக்கூடாது, கண்டிஷன் வேற.
ஆமா. கண்டிப்பா.
நான் தான் சொல்றேன், இது வந்து கண்டிஷன், இது வந்து ஒரு குறியீடு. அப்ப இந்த சூரியன் புதன் சந்திரன் சேரும் பொழுது 5-6 டைப்பா இவங்களோட லைஃப் இருக்கிறத பாக்குறோம். நம்ம பரவலா பாக்குறோம். ஒரு 2000 கேஸ் பாக்குறப்ப ஒரு 6 வெரைட்டில இருக்குது. இந்த 6 வெரைட்டில யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா குழந்தை சம்பந்தமான பஞ்சாயத்தை கொடுக்குது. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு 60 வயசு, இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்றாரு. சார் இப்போ என்ன பிரச்சனை? நான் ஒரு பொண்ணை வந்து அவங்க வந்து ப்ரொப்போஸ் பண்றாங்க, அவங்க குழந்தையோடு இருக்காங்க, நானும் தனிமையா இருக்கிறேன், அவங்கள நான் வந்து எடுத்துக்கலாமான்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ அப்படிதான் சார் ஜாதகம் காட்டுதுன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வேணான்னு சொல்றதா வேணும்னு சொல்றதானா அது சுச்சுவேஷன் தான். இப்போ நான் இவருக்கு
அதுல வந்து நீங்க என்ன பர்ஃபெக்ட்டா சொல்றீங்கன்னா, ஒரு குழந்தையோட இருக்கிற பெண்ண தான் திருமணம் பண்ணுவீங்க. அது எப்படி வந்து ஒரு குழந்தையோட இருக்கக்கூடிய பெண்ண?
அதான் சூரியன் புதன் சந்திரன் இருந்தா வேற வீட்டு குழந்தை நம்ம வீட்டுல வளரும்.